ராபர்ட் மாஸ்டர் தாய் மறைவுக்கு கதறி அழுத ஜோவிகா. டான்ஸ் மாஸ்டர்கள்ல சக்சஸ்க்கும் சர்ச்சைக்கும் பேர் போனவர் தான் ராபர்ட் மாஸ்டர். 90s கிட்ஸ்களுக்கு இவர் ரொம்பவே பரிச்சயமானவர். டைரக்டர், நடிகர், டான்ஸ் மாஸ்டர், ப்ரொடியூசர்னு மல்டி டாஸ்கிங் பண்ற ராபர்ட் மாஸ்டர் பிக் பாஸ் சீசன் 6ல கலந்துக்கிட்ட போது நடிகை ரக்ஷிதாவோட ரொம்ப க்ளோஸா மூவ் பண்ணாரு. ஷோவை விட்டு வெளியே வந்ததும் அவங்கவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. அதை தொடர்ந்து தன்னோட எக்ஸ் காதலியான வனிதா கூட சேர்ந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்துல அவங்களுக்கு ஜோடியா நடிச்சாரு. படு கேவலமான காட்சிகளால ரசிகர்கள் மத்தியில கோபத்தை சம்பாதிச்ச வனிதா அந்த படத்தை ஓடிடில ரிலீஸ் பண்ணாம டைரக்டா தன்னோட யூடியூப் சேனல்ல, அதுவும் மெம்பர்ஸ் ஒன்லி கேட்டகரியில ரிலீஸ் பண்ண முடிவெடுத்தாங்க. மேலும் ஆஃப்டர் அ லாங் டைம் வனிதாவோட கிசுகிசுவிலையும் சிக்கினாரு. இப்படிப்பட்ட நிலையில ராபர்ட் மாஸ்டரோட தாய் திடீர்னு உயிரிழந்த நிலையில அவரோட உடலை சுமந்தபடி கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்காரு ராபர்ட். மற்றும் தாயோடைய இறுதி ஊர்வலத்துல டான்ஸும் ஆடிருக்காரு. பார்க்க ரொம்பவே பரிதாபமா இருக்குன்னு கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். இதுக்கிடையில வனிதாவோட மகள் ஜோ.